உருவாக்குவது என்பதுதான் அதனுடைய முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. இதையெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு சொல்கின்றேன் என்றால், இப்பொழுது வழங்கப்படுகின்ற பாடசாலைகள் எந்த பாடசாலையாக இருந்தாலும் அந்த பாடசாலை ஒரு அதிர்ஷ்டமான பாடசாலை என்பதுதான் அதற்குரிய முக்கியமான காரணமாக இருக்கு. எனவே எந்த ஒரு ஆசிரியரும் இப்பொழுது நியமனம் வழங்கப்படுகின்ற எந்த ஒரு ஆசிரியரும் இந்த பாடசாலைகளை மாற்றுவதற்கான கோரிக்கையை நீங்கள் முன்வைத்தால் இனி வருகின்ற காலங்களிலே மாவட்டங்களுக்கு ஆசிரியர்கள் நியமிக்கப்படுகின்ற
பானு, உதுமலபே சித்தி சிஃபானா,
கடை கடைசி பேரை வாய்ச்சாங்க
நோயலின், கஜானி, சிந்துஜா, மிதிலா, பிருந்தாவனா, ஜிம்ரா, சாமிலா,
பிருந்தாவனா.
அனாஸ், ஹுசைதா, ரிசானா, ரோஸ்னா, சன்ஃபரா, சிவனீதா, ரிஃப்கா, சன் சன்சா, பிரவீன். இரண்டாவது தொகுதி நியமன கடிதங்களை வழங்கி ஜீவிதா, மகேந்திரா, நஸ்மியா, சாந்தி, நிசா, பிரியந்தனா, பிரேமலதா, குபேதினி, சிவிகா, துவாரகா, சிந்துஜா, புவித்ரா, நிரோஜினி இவர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கி துஷ்யந்தினி, ஜீவா, பத்திபா நுசா, சுபோஜினி, தனுசியா.
ஒரு சாதாரணமான ஆசிரியர் ஒரு நல்ல நிலையிலே ஒரு அடைவு மட்டத்தை கொண்ட மாணவருக்கு உரிய ஆசிரியராக நீங்கள் செல்வதை விட அந்த உரிய அடைவு மட்டத்தை அடையாத ஒரு மாணவருக்கு ஒரு சாதாரண ஆசிரியர் செய்கின்ற சேவையை விட அதிகூடிய சேவையை தியாக மனப்பான்மையுடன் செய்யக்கூடிய பாடசாலைகளுக்கு நீங்கள் நியமிக்கப்படுகின்றீர்கள். உண்மையாக கிழக்கு மாகாணத்துக்கு வெளியில் நியமிக்கப்பட்டவர்கள் மாகாணத்திற்குள் எந்த ஒரு பெரிய ஒரு வேலை அது என்றாலும் உங்களுக்கு மாவட்டத்திற்குள் நியமனம் வழங்கப்படுவது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல என்று நாங்கள் கருதுகின்றோம். அடுத்தது, உண்மையாக ஆசிரியர் பணி நாங்கள் பல அனுபவங்கள் ஏனென்றால் ஒரு ஆசிரியர் பதவிக்கு வருவதற்கு முன்பே நல்ல பயிற்சியை பெற்ற ஆசிரியர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். கற்பித்தல்.
எங்களுடைய பெண் சகோதரர்களை அந்தந்த மாவட்டங்களுக்கு நியமிக்க வேண்டும், அந்த நியமிப்புகளை கொடுக்க வேண்டும் என்ற இடத்துல கூட அந்த இடத்திலேயும் மாகாண பணிப்பாளர்களும் கல்வி அமைச்சர்களும் உடந்தையாக இருந்து உங்களுக்கு சொந்த சொந்த மாவட்டங்களுக்கு பெண் ஆசிரியர்களை நியமிப்பதற்கு சந்தர்ப்பம் தந்திருக்கிறார்கள். ஆகவே கல்வியின் பொறுமதியை மிக திட்ட தெளிவாக மாகாண பணிப்பாளர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே.
கல்வி மாகாண கல்வி திணைக்களம், வலய கல்வி அலுவலகங்கள், சின்ன சின்ன ஒரு உள்ளக குறைபாடுகள், சில தனிப்பட்ட ஆளணியருடைய குறைபாடுகள் எல்லாவற்றையும் அப்படி இருக்கலாம், சரிதானே? ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த மா இந்த மாகாணத்தில் உள்ள எங்களுடைய பிள்ளைகள் படிப்பு கல்வியில முன்னேறி வர வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் எல்லாரும் வேலை செய்கிறார்கள். மாகாண சபை உறுப்பினர்களும் இப்பொழுது இருப்பவர்கள் விழிப்பு உள்ளவர்கள். இந்த எந்த பிரச்சனை என்றாலும் உடனே கேட்பார்கள். கல்வி அமைச்சை பொறுத்தவரையிலும் தான், மற்ற விஷயங்களை பொறுத்தவரையிலும் தான். ஆகவே பிரச்சனைகளை உடனுக்குடன் பிள்ளைகளை தட்டி கேட்கிற ஒரு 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 பாங்கு இப்பொழுது இருக்கிறது எங்களிடம். அது அது நல்லது, நாங்களும் விழிப்பாக இருப்பதற்கு நல்லது. ஆகவே யாருக்கும் வேணுமென்று அநியாயம் செய்யப்படுவது கிடையாது. எந்த தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் யாரையும் அழுத்த வேண்டும் வருத்த வேண்டும் என்ற கொள்கைக்கு நான் எதிரானவர். மிக வேண்டுமென்ற ஒரு வஞ்சனையோடு யாருக்காவது ஏதாவது கொடுமைகள் நடத்தப்பட்டால் நீங்கள் என்னிடம் வாருங்கள், உண்மையானதாக அது இருக்க வேண்டும். அந்த விடயங்களை நான் கவனிப்பேன். ஆகவே புதிய அதாவது பழைய அட்டவணையிலே இருந்து இன்னும் பாடசாலைக்கு செல்லாதவர்களும் சென்றும் சில கோரிக்கைகளை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் அடுத்தது எங்களுடைய புதிய கொள்கையின்படி சில மாற்றங்களை கொடுக்க வேண்டியவர்களுக்குமான மாற்றங்கள் அடுத்த ஒரு கிழமைக்கிடையிலே செய்து கொடுக்கப்படும்.
புதிய ஆசிரியர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய ஆசிரிய வாழ்க்கையை தொடங்குகிறீர்கள். இது மிகவும் முக்கியமான ஒரு நாள். இன்றைக்கு நீங்கள் இந்த நியமன கடிதங்கள் பெற்றுக்கொள்ளுகிற நாள். இன்றைக்கு நீங்கள் பாடசாலைக்கு போக முடியாது. திங்கட்கிழமையே உங்களுடைய பாடசாலைகளுக்கு சென்று விடுங்கள். சென்று உங்களுடைய கடமைகளை மிக சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு பிள்ளைகளோடு நீங்கள் சேர்ந்து நீங்கள் போவதனால் பாடசாலை அதிபர் மாத்திரமல்ல, அந்த பாடசாலை சமூகமும் உங்களை வரவேற்கும். ஏனென்றால் நீங்கள் போகிற ஒவ்வொருவரும் அந்த பாடசாலைக்கு மேலதிகமாக போகவில்லை, தேவைக்காகவே போகிறீர்கள். அங்கே ஒரு தேவை இருக்கிறது, உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துகள், வணக்கங்கள். இங்கு இப்பொழுது உங்களை நாங்கள் காணுகிறோம். மீண்டும் நல்ல விஷயங்கள் வரும் பொழுது சந்தர்ப்பங்களிலே நாங்கள் உங்களை சந்திப்போம்.